Hi dears, welcome back to my channel. அப்போது இன்றைக்கி நாம் இந்த மாதிரி எக்ஸ்பைரி டேட்டு முடிச்ச டேப்லெட்ஸ் எல்லாம் நம்ம எப்போவுமே தூக்கி தான் போடுவோங்க. அந்த மாதிரி டேப்லெட்ஸ் எல்லாம் இனிமேல் யாருமே தூக்கி போடாதீங்க. அதனால நமக்கு ஒரு அருமையான யூஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் நமக்கு யூஸ் ஆகிற கொஞ்சம் tips கூட நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட பாருங்கள். video பிடிச்சிருந்தால் மறக்காமல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். video பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் கொஞ்சம் subscribe கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ரப்பர் பேண்டு தான் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம கிச்சனில் வேலையெல்லாம் செய்கிற டைமில் பாட்டு கேட்போம், இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு video பார்த்துட்டே நம்ம வேலை செய்வோம். அந்த மாதிரி டைமில் நம்ம மொபைல் ஸ்டாண்டெல்லாம் தேடி போகணுன்னு அவசியமே கிடையாதுங்க. இது மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் இருந்தாலே போதும், நல்ல க்ரிப்பாக நம்ம மொபைல் வச்சுருங்க. இது மாதிரி ஈஸியாக நீங்கள் மொபைலில் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே சமைச்சிடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு இனிமேல் மொபைல் ஸ்டாண்டெல்லாம் தேடி போகணுன்னு அவசியமே கிடையாது. சிம்பிளாக உங்கள் கையில் இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் இருந்தால் மட்டும் போதுங்க. இது மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி தோலெல்லாம் சீவன ஒரு இஞ்சி தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம இஞ்சியெல்லாம் வந்துட்டு கிரேட்டர்லேயோ இல்லைனா நம்ம ஒரு இடிகள் வச்சு நம்ம இடித்தாலோ நமக்கு ஃபைனாக அது இடிஞ்சு கிடைக்காதுங்க. அதாவது நம்ம ஒரு நல்ல ஒரு இஞ்சி டீ போடணுமா நமக்கு ஃபைனாக நமக்கு அது கிரேட் ஆகி இந்த மாதிரி துருவி எடுத்துடணுங்க. அதுக்காக வேண்டிட்டு இந்த மாதிரி ஃபோர்க் எடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இஞ்சி டீக்கு அருமையான நல்ல இஞ்சி இது மாதிரி உங்களுக்கு கிடச்சிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி இஞ்சி நம்ம கிரேட் பண்ணி எடுத்துட்டோம்னா இஞ்சி டீ ஃபைனாக அந்த ஒரு டீயில் இஞ்சி நல்லாவே இறங்கும். நமக்கு இஞ்சி டீயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மேலே இஞ்சி டீ எல்லாம் போடுற டைமில் இது மாதிரி இஞ்சி எடுத்துகிட்டு நீங்கள் இந்த ஃபோர்க் வச்சு நல்லாவே கிரேட் பண்ணி விடுங்க. ஈஸியாகவே நல்ல டேஸ்ட்டாகவே நமக்கு இஞ்சி டீ போட்டு எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு அந்த இஞ்சியோட சாறு டீயில் இறங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் நம்ம டீ கொதிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் ஃபோர்க் வச்சு பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டான இஞ்சி டீ குடிச்சிடலாங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். நம்ம சாதாரணமாக இந்த மாதிரி பூண்டெல்லாம் நிறைய வாங்கிட்டோன்னா, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பூண்டெல்லாம் நம்ம உரிக்கிறதுக்காக வேண்டிட்டு நைஃப் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த பூண்டு சின்ன சின்னதாக செப்பரேட் பண்ணுறதுக்காக கூட நம்ம நைஃப் யூஸ் பண்ணுவோம். இனிமேல் அந்த மாதிரி நைஃப் எல்லாம் நமக்கு தேவையே இல்லைங்க. நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னை மட்டும் இருந்தால் போதும். இந்த மாதிரி சேஃப்டி பின்னை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த பூண்டு உரிக்கிறதுக்காக வேண்டிட்டு ஈஸியாக இப்படி செப்பரேட் பண்ணி எடுத்துடலாங்க. ஈஸியாகவே நமக்கு அது செப்பரேட் பண்ணி எடுக்கிறதுக்காக முடியும். அதுக்காக வேண்டிட்டு நம்ம நைஃப் ஒன்றும் எடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அது ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வரும். பாருங்கள், பாருங்கள், நைஃப் ஒன்றும் இல்லாமலே நமக்கு ஒரு சேஃப்டி பின்னு யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி அது அந்த பூண்டெல்லாம் செப்பரேட் பண்ணி எடுக்கிறோம். அப்போ இனிமேல் நமக்கு பூண்டெல்லாம் இந்த மாதிரி செப்பரேட் பண்ணுறதுக்கு நைஃபு தேவையே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின்னு மட்டுமே இருந்தால் போதும். ஈஸியாக எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செப்பரேட் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பிடிச்சிருந்தால் மறக்காமல் இந்த video கொண்டு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி நம்ம இனிமேல் பூண்டு உரிக்கிற டைமில் நமக்கு நைஃப் தேவையில்லைங்க. இது மாதிரி ஒரு பாட்டில் மூடி மட்டுமே இருந்தால் போதும். அது கூட எப்படின்னு நம்ம பார்த்துடலாம். இந்த பாட்டில் மூடி இருந்தால் போதுங்க. குழந்தைங்க கூட நமக்கு எவ்வளோ கிலோ பூண்டு வேணாலும் உரிச்சு கொடுத்துருவாங்க. சாதாரணமாக நம்ம நைஃபெல்லாம் இருந்தால் குழந்தைங்க கையில் கொடுக்கறதுக்கு பயப்படுவோம். இந்த மாதிரி பாட்டில் மூடியெல்லாம் இருந்தால் சின்ன சின்ன வேலை, இந்த மாதிரி பூண்டு உரிக்கிற வேலையெல்லாம் அவங்க கையிலே கொடுத்துர்லாங்க. ஈஸியாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கும் ஒரு டைம் பாஸாக போயிடும். கண்டிப்பாக பாருங்கள், ஈஸியாக நமக்கு அந்த பூண்டு உரிக்கிறதுக்கு வருதுங்க. அதுக்காக வேண்டிட்டு நமக்கு நைஃப் ஒன்றும் தேவையே கிடையாது. சாதாரணமாக நம்ம பூண்டு உரிக்கும் போது நம்ம கையிலெல்லாம் எரிச்சல் வருங்க. நம்ம இந்த மாதிரி பாட்டில் மூடி யூஸ் பண்ணி நம்ம பூண்டு எவ்வளோ கிலோ பூண்டு உரித்தாலும் நம்ம கையெல்லாம் எரியவே எரியாதுங்க. பாருங்கள், நம்ம நைஃப் யூஸ் பண்ணி நம்ம இந்த பூண்டெல்லாம் உரிக்கிற டைமில் அந்த பூண்டில் கத்திப்பட்டு அந்த பூண்டில் இருக்கிற அந்த நீரெல்லாம் வெளியில் வந்து நமக்கு கையெல்லாம் எரிய ஆரம்பிச்சிரும். இதை நம்ம இப்போது இந்த மாதிரி பாட்டில் மூடியில் உரிக்கிறதுனாலே நமக்கு கையில் அந்த நீரெல்லாம் வராதுங்க. அதனாலே நமக்கு கையெரிச்சலெல்லாம் இல்லாமல் எவ்வளோ கிலோ பூண்டு வேணாலும் ஈஸியாக நம்ம உரிச்சு எடுத்துடலாங்க. பாருங்கள், எனக்கு தேவையான பூண்டெல்லாம் இந்த ஒரு பாட்டில் மூடி வச்சு நான் டக்குன்னு உரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி பூண்டு உரிக்கிற டைமில் இதுக்கு மேலே நைஃப் யூஸ் பண்ணாமல் இது மாதிரி பாட்டில் மூடியை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். video பிடிச்சிருந்தால் மறக்காமல் ஒன்று வீடியோக்கு லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நீ நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு கை க்ளோஸ் தாங்க எடுத்திருக்கேன். எனக்கு இதோட ஜோடி மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் இந்த மாதிரி பர்பஸ்க்காக வேண்டிட்டு நான் இதை எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம வெளியிலலாம் போகும்போது ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுற டைமில் இந்த மாதிரி ப்ரஷ்ஷும் நம்ம எடுத்து வச்சிருவோம். அந்த மாதிரி டைமில் நம்ம எல்லாரோட ப்ரஷ்ஷும் ஒரே இடத்துல வைக்கிறதுக்கு விரும்ப மாட்டோம். அப்படி இருக்கிற டைமில் இந்த மாதிரி கை க்ளோஸ் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு ப்ரஷ்ஷை இந்த மாதிரி வச்சு விட்டிங்கன்னா அது க்ளீனாக ஹைஜீனிக்காக இருக்குங்க. அதனாலே நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா சேஃபாக வச்சிட்டிங்கன்னா அந்த ப்ரஷ் எங்கேயுமே நகராதுங்க. கரெக்டாக நம்ம வச்ச இடத்துல இருக்கும். அப்போ இனிமேல் நீங்கள் வெளியிலலாம் போகும்போது, டூரெல்லாம் போகும்போது ப்ரஷ் எல்லாம் எடுத்து வைக்கிற டைமில் இந்த ஒரு டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நீ நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் எக்ஸ்பைரி டேட்டு முடிஞ்ச ஒரு டேப்லெட் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். சாதாரணமாக இந்த மாதிரி டேப்லெட் எல்லாம் நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் 2 டேப்லெட் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். அது இந்த மாதிரி ஒரு பேப்பருக்குள்ளே போட்டு வச்சு நல்லா ஒன்று இடித்து நான் பொடிச்சு எடுத்துக்கிறேன். அதுக்காக வேண்டிட்டு ஒரு இடிகள் எடுத்து நல்லா ஒன்று பொடிச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொடிச்சு எடுத்துருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த பொடிச்சு எடுத்த எக்ஸ்பைரி டேட் முடிச்சு டேப்லெட்னால என்ன பண்ண போகிறோம்னு நம்ம பார்த்துடலாம். நம்ம வீட்டில் கிச்சன் சிங்கில் தாங்க நம்ம இது போட போகிறோம். நம்ம நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம கிச்சன் சிங்கில் இந்த மாதிரி போட்டு விட்டு ஒரு அரை ஹவருக்கு அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா நம்ம கிச்சன் சிங்கு வழி அந்த கிச்சன் சிங்கோட பைப்பு வழி நமக்கு வர அந்த கரப்பான் அது மாதிரியே பல்லியோட தொல்லையெல்லாம் நமக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டேப்லெட் நீங்கள் இதுக்கு மேலே இதுக்கு பயன்படுத்துங்க.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப்பு பார்த்துடலாம். இப்போ மழை காலன்றதுனாலே நம்ம பெட்டு மேலே ஏதாச்சும் சிந்திடுச்சுன்னா, அப்படி இல்லைன்னா பெட்டில் நிறைய பேட் ஸ்மெல் எல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு அந்த பெட் ஒன்று வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்கும், அப்படி இல்லைன்னா வெயிலில் போட்டு ஒன்று காய வச்சு எடுக்கிறதுக்கும் நமக்கு முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப பேட் ஸ்மெல் எல்லாம் நமக்கு அந்த பெட்டில் இருந்து வர மாதிரி இருந்தால் உங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. இது மாதிரி கொஞ்சம் பேக்கிங் சோடா எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்ட்ரெயின் எல்லாம் அது மாதிரி டீ வடிகட்டியில் நீங்கள் போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஈவனாக இந்த மாதிரி அந்த பெட்டு மேலே எல்லாம் நீங்கள் தூவிட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் அது நல்லா ஒன்று தொடச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பேட் ஸ்மெல் இருந்தாலும் அந்த பெட்டு மேலே இதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுங்க. குழந்தைங்க ஒன்றுக்கு போன அந்த பேட் ஸ்மெல்லாக இருந்தால் கூட அது கூட நமக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகி கிடச்சிருங்க. குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் இந்த மாதிரி பெட்டில் யூரின் எல்லாம் போயிட்டாங்கன்னா நமக்கு அது மழை காலத்தில் அந்த பெட்டு வாஷ் பண்ணுறதுக்கோ, அப்படி இல்லைன்னா நமக்கு பெட்டு வந்துட்டு வெயிலில் போடுறதுக்கோ ரொம்ப கஷ்டம் ஆயிருங்க. நீங்கள் இந்த மாதிரி பேக்கிங் சோடா போட்டு ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் நீங்கள் ஈவனாக எல்லா இடத்துலையும் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒன்று ஒரு துணியில் ஒரு பழைய துணி எடுத்து இது மாதிரி அந்த பேக்கிங் சோடா எல்லாம் தொடச்சி எடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பேட் ஸ்மெல் எல்லாம் அதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நமக்கு நம்ம பெட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கங்க. நான் அந்த பேக்கிங் சோடா போட்டு விட்டதெல்லாம் 1 ஹவருக்கு அப்புறம் நான் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருக்கேன். இப்போவே அந்த பெட்டில் இருக்கிற ஸ்மெல்லு, பேட் ஸ்மெல் எல்லாம் போய் க்ளீன் ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் டால்கம் பவுடர் போட்டு விட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் இருக்கும் அந்த டால்கம் பவுடரோடது. அந்த டால்கம் பவுடர் இந்த மாதிரி நீங்கள் போட்டு விட்டதுக்கப்புறம் நல்லா ஒன்று ஈவனாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா அந்த பெட்டில் இருந்து நமக்கு எந்த பேட் ஸ்மெல்லுமே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே அது புரியும். இதுக்கு மேலே மழை வெயில் எதுவுமே நீங்கள் பார்க்க வேண்டாங்க. உங்கள் பெட்டை உங்களுக்கு இது மாதிரி ஸ்மெல் இல்லாமல் பண்ணணுன்னா கண்டிப்பாக பேக்கிங் சோடா யூஸ் பண்ணி இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக வேண்டிட்டு வெயில் வரட்டும்னு வெயிட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு மறக்காம ஒன்று லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரியே நிறைய நல்ல நல்ல tips நான் என்னோட சேனலில் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் அது கூட கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா கண்டிப்பாக என்னோட வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காம ஒன்று subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.